ஏழாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேப்பர் இது. இந்த பேப்பர் வந்து எப்படி வெளில வந்துச்சுங்கிறீங்களா? நான் எப்போ வெளில போனாலும் முன்னாடிலாம் கண்டினியூஸாக இங்கே நியூஸ் பேப்பர் போட சொல்லுவோம், அந்த குப்பை நிறைய சேர்ந்து போகுது அப்படின்ட்டு. அதோட ஒரு ஒரு விஷயம் உண்டு, காலையில் வந்து மைண்டை வந்து டாக்ஸிக் பண்ணிக்கக்கூடாது. காலையிலேயே இந்த டிவியை போட்டுட்டு அந்த நியூஸ் பார்க்கக்கூடாது. காலையிலேயே அந்த பேப்பரை எடுத்து அதில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருட்டு, ஆக்சிடென்ட் இதெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது கொஞ்சம் கான்சியஸாக இருப்பேன். எப்பயுமே காலையில் நான் பேப்பர் படிக்க மாட்டேன். படிக்கிறதுங்கிறது வேற, புக்ஸில் கண்டென்ட் இந்த மாதிரியெல்லாம் படிக்கிறது வேற, இது வேற, நியூஸ் பேப்பர் படிக்கிறது வேற. அதனால் என்ன செய்வேன்னா, கொஞ்சம் பேப்பரை நிறுத்திட்டோம். தினகரன், தினத்தந்தி, தின இந்து மூணு பேப்பர் வாங்குவேனா. ஆனால் வந்து மதியத்துக்கு மேலே தான் அதை அப்படி பிரட்டி பார்ப்பேன். பட் வந்து இப்போ அதுக்கும் டைம் இல்லை அப்படிங்கிறதுனால பேப்பர் அங்கங்கே குப்பை குப்பையாக கிடக்குதுன்னு பேப்பர் வாங்குறதை நிறுத்திட்டேன். ஆனால் பேப்பர், நியூஸ் பேப்பர் வீட்டில் தேவையாக இருக்கும் இல்லையா, சில விஷயங்களுக்கெல்லாம் நியூஸ் பேப்பர் தேவை அப்படிங்கிறப்ப நான் கடத்தருக்கு போகிறப்பெல்லாம் பேப்பர் வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். ஈவினிங் போனால் கூட மாலை மலர் கொடுங்கன்னு நான் ரெண்டு பேப்பர் ஏதாவது வாங்கிட்டு வருவேன். மாலை மலர் வாங்கும்போது தினமலர் கட்டாயமாக இருக்கும், ரெண்டு வாங்கிட்டு வருவேன். எதுக்கு அப்படின்னாக்க இந்த நம்ம இந்த யூசேஜுக்கு அந்த பேப்பர் அப்போ வந்து அதை சும்மா அப்படி ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அதை நம்ம ஏதாவது யூஸ் பண்ணி அந்த மாதிரி எப்பயோ எடுத்து வச்ச பேப்பரை நேற்றுக்கு சப்பாத்தி போடுறதுக்கு கீழே போட்டுக்கிறதுக்காக எடுத்தேன். எடுத்தப்போ அதுக்குள்ளார இந்த ஷீட்டு உள்ற இருந்துச்சு. சரின்னு இதை எடுத்து வச்சுட்டு அந்த வேலையெல்லாம் நைட்டு டின்னர் முடிச்சுட்டு தூங்கியாச்சு. இப்போ காலையில் எழுந்துருச்சு வந்து நமக்கு ஏதாவது பரபரங்குமா படிக்கணும்னு எடுத்தாக்க இந்த பேப்பர் கிடச்சிச்சு. இந்த பேப்பரில் என்னெல்லாம் இருக்குது பாருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பேப்பர் இது. இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்க இதில் என்னென்ன இருக்குன்னு ஒரு சின்னதாக பார்க்கலாம். ஆடைகளாகும் பெட் பாட்டில்ஸ். பெட் பாட்டில்ஸ்னால் என்ன, இந்த தண்ணி பாட்டிலுங்க, கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பாட்டிலெல்லாம் வந்து ரீசைக்கிள் பண்ணி ட்ரெஸ் தயார் பண்ணுறாங்க அதில். அது எங்கே அப்படின்னா ஒரே ஒரு சின்ன பேராகிராஃப் படிக்கிறேன். சூழலை மாசுபடுத்தும் பிளாஸ்டிக் பாட்டில்களை மறுசுழற்சிக்கு உட்படுத்தி சூழலை காக்கும் முயற்சியில் பலரும் ஈடுபட்டுள்ளனர். இவர்களுக்கு நடுவே வித்தியாசமாக அதே பணியை இராணுவ வீரர்களுடன் இணைந்து மேற்கொண்டு வருகிறது கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ரங்கா பாலிமர்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம். ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? அதாவது லடாக், லடாக்குன்னு சொல்றோம்ல, அந்த இமயமலை பகுதி, இங்கெல்லாம் போறவங்க. இந்த நியூஸ் வந்து புதுசு எனக்கு, இப்பதான் நான் அதை பத்தி தெரிஞ்சுக்கிறேன். வந்து அங்க மேலே ஏற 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 ஆக்சிஜன் லெவல் குறையுமாங்க. அப்ப அதை ஈடுகட்டுறதுக்காக உடலுக்கு ஆக்சிஜன் தேவை இல்லையா, அப்ப தண்ணி நிறைய குடிக்க சொல்லுவாங்களாம். அதனால தண்ணி குடிச்சிட்டே இருப்பாங்களாம். அப்ப அந்த கொண்டுட்டு போற பாட்டில்ஸ் எல்லாம் அங்கங்க அங்கங்க போட்டுறாங்க. அதை நம்மளுடைய ராணுவ வீரர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அங்க இருக்கிறவங்க அதை கலெக்ட் பண்ணி அங்கேயே அரைக்கிறதுக்கு ஏதோ மிஷின் வச்சிருக்காங்களாமா, அங்கேயே அரைச்சி பவுடராக்கி லீவுக்கு கீழே வராங்க இல்லையா இறங்கி, அப்ப அவங்க அந்த பண்டில் போட்டு எடுத்துட்டு வந்து இந்த நிறுவனத்துக்கிட்ட கொடுத்துருவாங்க. இந்த நிறுவனம் இந்த மாதிரி நிறுவனம் அவங்கள்ட்ட கொண்டாந்து கொடுத்தோம்னா அவங்க அதை ரீசைக்கிள் பண்ணிப்பாங்க. இப்படி இருக்கும்போது இந்த கம்பெனி என்ன பண்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நூல் தான் தயார் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா துணி தயார் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இதுல வந்து கலர் ஏற்ற வேண்டிய வேலை இல்லை அப்படிங்கிறதுனால தண்ணி செலவு கிடையாது, வாட்டர் பொல்யூஷன் கிடையாது. இவங்க இதை வந்து மறுசுழற்சி பண்ணி இதுல வந்து என்ன செய்யறாங்கன்னா ஒரு ட்ரெஸ் தயார் பண்றாங்க. பாருங்க, ஓவர் கோட் மாதிரி ஒன்று தயார் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஓவர் கோட் மாதிரி இருக்கா? இந்த ஓவர் கோட்டை இங்க பாருங்க, இது யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜிக்கு கொடுக்குறாங்க. இதை இதை வந்து அவர் போட்டுக்கிட்டு பார்லிமெண்ட்டுக்கு வந்திருக்காரு ஒரு வாட்டி. இந்த ஜாக்கெட்டை தான் பார்லிமெண்ட்டிற்கு அணிந்து வந்திருந்தார் பிரதமர் அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு அது ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயமா நினைக்கிறாங்க. நம்ம தயார் பண்ண ஒரு விஷயத்தை வந்து பாரத பிரதமரே வந்து அது அப்ரிஷியேட் பண்ணி அதை வந்து போட்டுட்டு வந்தாரு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு ரிவார்ட் மாதிரி நினைக்கிறாங்க அவங்க. அதை தான் வந்து இதில் போட்டிருக்கு. இன்னும் நிறைய இருக்கு. என்னை படிக்க சொன்னால் கடற்கடான்னு நான் படிச்சுட்டே இருப்பேன், டைம் இல்லை. அதனாலங்கிறதுனால ஸ்பீச்சை பார்த்தீங்களா கிட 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 கிடன்னு போதே. சரி, அதனால இதில் வந்து எக்கோ லைன், இந்த ஆடைக்கு பேர் வந்து eco line, eco line dress அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நிறைய வந்துருச்சு அந்த மாதிரி இந்த பிளாஸ்டிக் ரீசைக்கிள் பண்ணி தயார் பண்ணுற ட்ரெஸ்ஸஸ் நிறைய வந்துருச்சு. பட் அது உடம்புக்கு நல்லதா என்னங்கிறது எனக்கு தெரியல. அதை பற்றி நம்ம இன்னும் நிறைய தேடி தேடி படிப்போம். அதனால வந்து பிளாஸ்டிக் உபயோகத்தை நம்ம எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைக்கணும். ஒன்று, அது முடிஞ்சிச்சா? அடுத்தது பாருங்க, இதில் வந்து இதில் என்ன இருக்குன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் பற்றி இருக்கு, உடலுக்கு ஆரோக்கியம் இது பற்றி இருக்கு, மூங்கில் வறண்ட நிலத்தில் மூங்கில் போடலாம் அப்படின்னு இருக்கு, வீண் செலவு செய்யக்கூடாதுன்னு இருக்கு, பாத்திரம் அறிந்து பிச்சைடின்னு இருக்கு. இதெல்லாம் நான் படிச்சு சொன்னா கரெக்ட் சாலிடா ஒரு ஒன் ஹவர் போகும் இந்த வீடியோ, வேண்டாம். அடுத்தது ஆன்மீகம். ஆன்மீகத்துல பெரியவர் ஏதோ போட்டிருக்காரு, ராஜராஜேஸ்வரியை பத்தி ஏதோ ஒரு ஆர்டிகிள் வந்திருக்கு. இதை இப்போ நம்ம படிச்சு சொல்றதுக்கு இல்லை. அடுத்தது இது வந்து சினிமா நியூஸ், இது நமக்கு தேவையில்லை, எப்பயுமே அந்த சினிமா நியூஸ் போகக்கூடாது. கிரிக்கெட், கிரிக்கெட் வந்து எனக்கு தெரியாது, கிரிக்கெட் விளையாடவும் தெரியாது, கிரிக்கெட் பத்தியும் தெரியாது. அதனால நான் அந்த கிரிக்கெட் நியூஸே போக மாட்டேன். ஆனால் கிரிக்கெட்ல யாரை தெரியும்னா கபில் தேவ் தெரியும், சச்சின் டெண்டுல்கரை தெரியும், இவங்க ரெண்டு பேர் தான் தெரியும் எனக்கு. இப்போ உள்ளதுல டோனி டோனிம்பாங்க வர தெரியும். அடுத்தது முக்கியமாக ரெண்டு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம், ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா சொக்க வைக்கும் சோழர் தலைநகரங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்கு. அதுல விஜயாலய சோழனும் நிசும்ப சூதனி சிலையும் அப்படின்னு இருக்கு. அப்படின்னா என்ன, விஜயாலய சோழன் காலம் அப்படின்னாக்க முத்தரையர்களுடைய ஆட்சியிலேருந்து போர் செய்து அவங்க கிட்ட இருந்து தஞ்சாவூரை வந்து ஜெயிச்சு அதுக்கு பிறகு புதிய தஞ்சை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தஞ்சாவூரை நிர்மாணம் செய்தவர் விஜயாலய சோழன் அப்படின்னு இதுல போட்டிருக்காங்க. விஜயாலயனின் வெற்றியும் தஞ்சாபுரி, அப்போ வந்து தஞ்சாபுரின்னு சொல்லியிருக்காங்க. அதை தஞ்சாவூரை வந்து தஞ்சாபுரின்னு சொல்லியிருக்காங்க. தஞ்சை நகரின் அழகும் விரிவாக சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளோ அழகா இருக்குமா, அவ்வளோ செழிப்பா இருக்குமா, அவ்வளோ வளமையா இருக்குமா தஞ்சாவூர். அப்போ வந்து எந்த அளவுக்கு கிரேட்டா இருந்திருக்கு பாருங்க தஞ்சாவூர். அந்த அளவுக்கு வழி நடத்தி கொண்டுகிட்டு வந்தவங்க முத்தரையர்கள் வம்சம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது இப்போ வந்து விஜயாலய சோழன் வந்து ஒரு கோவிலை நிர்மாணம் பண்றாரு. அதுல வந்து நிசும்ப சூதனி கோவில், அதாவது சோழர்களுடைய குலதெய்வம் அப்படின்னு பார்த்தா நிசும்ப சூதனி அப்படின்னு சொல்லுவாங்க. இஷ்ட தெய்வம் ஸ்ரீ வராகி, குலதெய்வம் நிசும்ப சூதனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப சூலினி அப்படின்னு சொல்லுவாங்க, நிசும்ப சூலினி அப்படின்னு சொல்லுவாங்க, நிசும்ப சூதனின்னு இருக்குதுல. அப்ப வந்து இவர் வந்து ஒரு இடத்துல அந்த சிலையை நிர்மாணம் பண்ணி கோவில் அமைச்சிருக்காரு. அதுலேயே இரண்டு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத இதுல சொல்லியிருக்காங்க. அது எங்க இருக்கு அப்படின்னா, இப்போ வந்து ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்ட உடனே ஒரு ஆர்வம் வரும் பார்த்தீங்களா, நம்ம அதை போய் பார்க்கணும், அது எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இந்த வேலையை தான் நம்முடைய எனது அன்பு மகன் பிக் ஷாட் அவர் இந்த இதை தான் செய்கிறார். இது எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, நமக்கே தெரியாத விஷயம், நம்ம இந்த ஊர்ல தான் இருக்கோம், நமக்கு எதுவுமே தெரியாது, ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த உப்புக்கார தெரு பத்தி இப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அந்த உப்புக்கார தெருவில் வந்து இந்த ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்ல ஒரு கோவில் இருக்கும், உப்புக்கார தெரு மாரியம்மன் கோவிலுங்கிறது தெரியும். அதுலயே போட்டிருக்காரு பாருங்க, அந்த லாஸ்ட்ல வந்து ஊமைக்காளியம்மன் கோவில்னு ஒன்று இருக்கு. ஃபர்ஸ்ட் பாப்பார காளியம்மன், முத்துமாரியம்மன், ஊமைக்காளியம்மன், அந்த மூணு இருக்கு பாருங்க அந்த உப்புக்கார தெருக்குள்ளரையே. நானும் இத்தனை வருஷம் பிறந்து வளர்ந்து இந்த மன்னார்குடியிலே இருக்கேன், எனக்கு இது தெரியல. ஒரு கோவில் தெரியும், உப்புக்கார தெருவில் ஒரு மாரியம்மன் கோவில் இருக்கு, திருவிழா ஃபேமஸாக நடக்குங்கிறது தெரியும். ஒரு வாட்டி நான் அந்த கோவிலுக்கு கூட போயிருக்கேன். அது மாதிரி தான் நமக்கே தெரியாத பல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறப்ப அதை பற்றி ஏதாவது ஒன்று சின்னதாக படிச்சோம்னாலே நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆர்வப்படுவோம் இல்லையா? இப்போ அது மாதிரி இதில் ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க. ஒரு கோவில் எங்கே இருக்குது அப்படின்னாக்க, நிசும்பசூலினி கோவில் பற்றிய ஆராய்ச்சி பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தது. வரலாற்று அறிஞர் கரந்தை கோவிந்தராசனார் என்பவர் கீழவாசல் குயவர் தெருவில் கருவேலங்காட்டில் காட்சி தரும் காளியின் சிலையே நிசும்பசூதனி என்று சொல்கிறார். வரலாற்று அறிஞர் எஸ் பாலசுப்ரமணியம் இதை முதலில் வழிமொழிந்தார். ஆமாங்க அதுதாங்கன்னு சொன்னாரு. பின்னர் வரலாற்று அறிஞர் முனைவர் நாகசாமி அவர்களுடைய கருத்தை ஏற்று தனது முடிவை மாற்றிக்கொண்டார். முதல்ல ஆமா ஆமான்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறம் இன்னொருத்தர் வந்து இல்லைங்க இது இல்லைங்க அதுதாங்கன்னு சொன்னோன்னே தன்னோட முடிவை மாத்திட்டு அது குயவர் தெருவில் இருக்கிறது நிசும்பசூலினி கிடையாது, முனைவர் நாகசாமி சொல்றதுதான் கரெக்டுன்ட்டாரு. அது எங்க இருக்கு அப்படின்னா, தஞ்சை கீழவாசல் பூமால் ராவுத்தன் கோவில் தெருவில் உள்ள காளி கோவிலில் இருக்கும் பெரிய சிலையை நிசும்பசூதனி என்று அடையாளப்படுத்துகிறார்கள். இந்த சிலை மிக பழமையானது. இது மற்ற காளி வடிவங்களிலிருந்து மாறுபட்டது. ஆறு அடிக்கு மேல் உயரம் உடையது. தேவி அமர்ந்திருக்கிறார். பல கரங்களுடன் காணப்படுகிறார். தலை சுடர்மகுடம் உடையதாக இருக்கிறது. வலது காதில் பிரேத குண்டலமும் இடது காதில் பெரிய குண்டலமும் மண்டை ஓடுகள் பூணூலாகவும் அலங்கரித்திருக்கின்றன. அந்த சாமியோடைய உருவம் வந்து இப்படி இருக்கு. இடது கரங்களில் ஒன்று சுஷி முத்திரையால் காலில் கீழ் உள்ள அரக்கனை சுட்டி காட்டுகிறது. இடது சைடுல கரங்கள் இருக்கு இல்லையா, பல கரங்கள் இருக்கு. இடது கரங்கள்ல உள்ள ஒரு கை வந்து இப்படி கீழே காட்டுது, சுஜி முத்திரை போட்டு காட்டுது. அவரது வலது பாதம் ஒரு அசுரனின் தலையினை அழுத்துகிறது. அதன் கீழ் உள்ள சண்டன், விசும்பன், நிசும்பன், விசும்பன் ஆகிய நால்வர் வதைப்பட்டு துடிக்கின்றார்கள். அந்த சிலையினுடைய அழகை சொல்றாங்க பாருங்க. இத்தகைய சிற்பம் தமிழ்நாட்டில் வேறு எங்கும் இல்லை. இவர்தான் விஜயாலய சோழன் எடுப்பித்த நிசும்பசூலினி என்பது முனைவர் நாகசாமியின் கருத்தாகும். இதுவே வரலாற்று அறிஞர்கள் அனைவராலும் ஏற்று போற்றப்பட்டுள்ள கருத்து. எப்படி இருக்கு? அப்படியே எக்ஸைட்டிங்கா இருக்கா? காலையிலேயே ஒரு நியூஸ் நம்ம படித்தோம் அப்படின்னா அது நம்ம மனசை வந்து சந்தோஷப்படுத்துறதா இருக்கணும், நம்மளை யோசிக்க வைக்கிறதா இருக்கணும், நம்மளை வந்து நம்மளுடைய ஆர்வத்தை தூண்டுறதா இருக்கணும். நம்ம அதை போய் பார்க்கணும், அது எப்படி இருக்குன்னு. நம்ம படிக்கிற நியூஸ் வந்து அப்படிதான் இருக்கணும். நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகளும் அப்படிதான் இருக்கணும். காலையில எடுத்தோடனே அடி தடி கொலை கொல்லை கற்பல் இந்த மாதிரி விஷயங்கள் படிக்கவும் கூடாது, பார்க்கவும் கூடாது. பேசாம என்ன பண்ணலாம், இது படிக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை அப்படின்னாக்கா ஒரு சாமி பாட்டை போட்டுட்டு வேலையை ஆரம்பிச்சிடலாம். அடுத்தது இதுல இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இதுல வந்து சிரிக்கலாமே ஒரு விட்டு சின்ன சின்னதா போட்டிருக்காங்க. பள்ளிக்கூட முகாமில் இருந்த மக்களை ஏன் தலைவர் பார்க்க போகல? அரசியல்வாதிங்க பேசிக்கிறாங்களாம். ஒரு அரசியல்வாதியை பத்தி ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. தலைவர் தான் மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்காதவராச்சே. இது சிரிப்பு விட்டு. இதெல்லாம் விட்டுன்னு சொல்லுவோம் நாங்க சின்ன பிள்ளையில. ஏ விட்டு படிச்சுட்டு தரேன், விட்டு மட்டும் படிச்சுட்டு தரேன். புக்கு வரும் வீட்டுக்கு, புக்ல இருந்து அங்கங்க அங்கங்க விட்டு விட்டு அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அதை வந்து விட்டு அப்படின்னு சொல்றது, சிரிக்க வைக்கிறது. அதுக்கு பேர் இப்போ வந்து மீம் சாமை அதுக்கு பேரு. அடுத்தது பாருங்க, ஷூட்டிங் ஸ்பாட்டை விட்டு வெளியே வந்துட்டா அந்த ஹீரோவுக்கு தலைக்கணம் குறைஞ்சிடும். ஏன் குறைஞ்சிடும்? அப்படியா? ஆமா, வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி விக்க தான் கலட்டி வச்சிருவாரு, விக்கு தான் தலைக்கணம். ஓகே, சிரிப்பு வருதா? உங்க மாப்பிள்ளை கையை காட்டினா ஒரு கூட்டமே அவர் முன்னால நிக்குன்னு சொல்றீங்களே, அரசியல்ல இருக்காரா? இல்லைங்க, டிராபிக் போலீஸா இருக்காரு. ஓகே, இதெல்லாம் ஒரு சும்மா ரசிக்கிற மாதிரியான ஒரு விஷயம். அடுத்தது இன்னொன்னு ஒரு சின்ன கதை ஒன்று இருக்கும். அந்த கதை வேண்டாம், சும்மா போர் அடிக்குது அந்த கதை, நான் படிச்சிட்டேன். அடுத்தது நமக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுக்கெழுத்து போட்டி அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப பிடிக்கும். லாஸ்ட் பேஜை பார்த்துட்டு நம்ம அங்கே போயிடுவோம். இதுல சொல்லப்படாத கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை இருக்கு. இதுல வந்து ஒரு சினிமா செய்தி தான், பழைய காலத்து சினிமா நடிகை நடிகையை பத்தி ஏதோ ஒரு செய்தி இருக்கு. அது நமக்கு அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ வந்து இதுல ஒரு ரெண்டு மூணு விஷயம் அதில் நம்ம பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுப்போம். இங்கே பாருங்க, இப்போ இதுல வந்து இது வந்து குறுக்கெழுத்து போட்டியா, இதுல வந்து இப்படி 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 தானே எழுதுவோம். அப்புறம் இப்படியும் எழுதணும், கீழிருந்து மேலே எழுதணும், மேலிருந்து கீழே எழுதணும். சில இதுல வந்து எத்தனை எழுத்துக்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, இதுல எத்தனை எழுத்துன்னு கொடுக்கல. இப்போ வந்து கருப்பு வெள்ளை கட்டங்களும் காய்களும் கொண்ட விளையாட்டு இது. கருப்பு வெள்ளை கட்டம் கட்டமா இருக்கும், காய்கள் இருக்கும் அப்படின்னாக்க செஸ். செஸ் அது வந்து சதுரங்கம் அப்படின்னு சொல்லலாம், சதுரங்கம்னு சொல்லலாம், செஸ்ன்னு சொல்லலாம். இப்போ இடமிருந்து வலம். இப்போ வந்து ரெண்டு செஸ்ன்னு வச்சுப்போம். ரெண்டாவது இது மேலிருந்து கீழ், இது வந்து செஸ்ன்னு இதுல எழுதிட்டோம் அப்படின்னாக்கா அழைக்க முடியாது. செஸ் சதுரங்கம் ரெண்டு இருக்கு, அதை மைண்ட்ல வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இப்போ மேலிருந்து இப்போ வந்து ரெண்டாவது படையப்பா படத்தில் நீலாம்பரியாக நடித்த நடிகை அப்படின்னா ரம்யா கிருஷ்ணன். இதுல வந்து மாற்றமே இல்லை, அதனால இதை எழுதிட்டோம். அப்போ வந்து இந்த இடத்துல ரா வந்துருச்சு, ரா வந்துருச்சா? அப்ப ச து ர இங்க இம் கரெக்ட், ச து ரங்க இம். இப்போ இதையே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இது இது வந்து செஸ் அப்படின்னு வரணும் அப்படின்னாக்க சதுரங்கத்தின் ஆங்கில பெயர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. கருப்பு வெள்ளை கட்டங்களும் காய்களும் கொண்டு விளையாடும் விளையாட்டின் ஆங்கில பெயர்னு சொல்லியிருந்தாங்கன்னா இங்கே நம்ம செஸ்ன்னு எழுதிருக்கலாம். இப்போ சதுரங்கம் ரம்யா கிருஷ்ணன் போட்டுட்டோமா, ரம்யா கிருஷ்ணன் போட்டோமா. அடுத்து இப்போ வந்து ரெண்டு எழுதிட்டோம். இதுல வந்து இடமிருந்து வலம் ஒன்று எழுதிட்டோம், மேலிருந்து கீழ் ஒன்று எழுதிட்டோம். அடுத்தது ரெண்டாவது, ரெண்டாவது என்ன, குழல் இனிது டேஷ் இனிது என்பர். ஆறு குழல் இனி, இங்க யா வந்திருக்கு பாத்தீங்களா? குழல் இனிது யாழ் இனிது. அவ யாரு? மழலை சொல் கேளாதவர்கள். அதாவது சின்ன குழந்தையுடைய அந்த கொஞ்சல், விளையாட்டு, சிரிப்பு, அந்த பேச்சு, அழுகை இதெல்லாம் கேட்காதவங்க தான் குழல், புல்லாங்குழலோட ஞாதம் தான் இனிது, யாழ் இசைதான் இனிதுன்னு சொல்லுவாங்களாம். அப்போ வந்து இந்த இடத்துல யாழ் கரெக்டா. வெண்ணெய், வெண்ணெயுடைய ஆங்கில பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெண்ணெயுடைய ஆங்கில பெயர் பட்டர். பட்டர் போட்டோமா? ஓகே. பனிரெண்டு, பனிரெண்டு கி பனிரெண்டுல நமக்கு ரெண்டு எழுத்து கிடைச்சிருக்கு, ரெண்டு எழுத்து கிடைச்சிருக்கு பாருங்க. அது மாதிரி அடுத்தது திருமணம் வேறு சொல் பன்னெண்டு கல்யாணம். திருமணத்துடைய வேறு பெயர் கல்யாணம். ஓகே. தேவர்களின் தலைவன் கலைந்துள்ளான் இந்திரன். தேவர்களுடைய தலைவன் யாரு? இந்திரன். இந்திரனுடைய பெயர் வந்து கலைஞ்சிருக்காம. பதினாலு, இப்போ ஃபோர்டீன் எங்க இருக்கு? இங்க இருக்கு, ஃபோர்டீன் இருக்கு. இதை வச்சுப்போம். எப்படி கலைஞ்சிருக்குன்னு மற்ற இந்திரன் அப்படின்னாக்கா இந்திரன் எழுதிடலாம். பட் கலைஞ்சிருக்குங்கிறப்ப அதை நம்ம பார்த்து தான் எழுதணும். இதுல வந்து பதினேழு கீழிருந்து மேலே என்ன வருது? முண்டாசு கவிஞர். முண்டாசு கவிஞர் யாரு? பாரதியார். பாரதியார் வந்துருச்சா? இப்போ இந்த இதுல வந்து ரா கிடைச்சிருக்கு நமக்கு. இந்திரன்ல ரா இங்கே கிடைச்சிருக்கு. இங்கே ஆக்சுவலா தீ வரணும், தீ இங்கே வராம ரா வந்திருக்கு. ஓகே, பார்த்துக்குவோம். பதினஞ்சு, பதினஞ்சு மேலிருந்து கீழ், பதினஞ்சு மேலிருந்து கீழ், பதினஞ்சுல என்ன வருது? இறுதியில் பூ சேர்த்தால் ஒரு சுல்தான், திப்பு சுல்தான். தி இப்பூ, பூக்கு இங்க இடம் இல்லை, பூ சேர்த்தால் அவர் ஒரு சுல்தானா. சுல்தான்னா சுல்தான் அப்படின்னாலே திப்பு சுல்தான் தான் நமக்கு ஞாபகம் வரும். நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா வரலாறு ஹிஸ்டரியில சின்ன வயசுல திப்பு சுல்தான். அதுல இப்ப என்ன வந்துருச்சு? இல்ல இல்ல இந்திரன் ஈ இன் இப்பு வந்திருக்கு ஏதோ இடையில. சரி பார்ப்போம், தப்பா போட்டோன்னா என்னன்னு சொல்ல. வேற என்ன சுல்தான் இருக்காங்க? திப்பு தான் கரெக்டா வருது. சரி பார்க்கலாம். இ இந்திர இன் அர இந்த எழுத்தா கூட இருக்கலாம். சரி வரேன். இப்போ அது மாதிரி இப்போ வந்து இது வந்து இதை எப்படியும் இதை இந்த இதை முடிக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். நல்லா ரசித்து யோசித்து பண்ணி செஞ்சு இதை நான் எழுதி முடிச்சிடுவேன். முடிச்சுட்டு இதை நான் தம்பிகிட்ட பெருமையாக காட்டுவேன், இங்கே பாரு நான் எழுதிட்டேன் பாரு அப்படின்னு காட்டுவேன். பட் இது வந்து அந்த காலத்தில் என்னோட ஏஜ் குரூப்பில் உள்ளவங்களுக்கு இது இது பற்றி தெரியும். இது வந்து இப்பயும் இதை பார்த்தா எடுத்து எழுதுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஆனால் இப்போ உள்ள பசங்களுக்கு இதை பற்றியெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதில் அவங்களுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஆனால் இது வந்து மூளைக்கு நல்ல ஒரு பயிற்சி கொடுக்குற ஒரு விஷயம். நமக்கு வந்து ஞாபக மறதி ஏற்படாது இதை நம்ம எழுதும்போது. அது மாதிரி நீங்களும் உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி குறுக்கெழுத்து போட்டி எழுதுறதுல இன்ட்ரெஸ்ட் உண்டு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல இன்னொரு லேட்டஸ்டா இன்னொன்று ஒன்று இருக்கு, சுடோக் பயிற்சின்னு ஒன்று இருக்கு. அதுவும் நான் செய்வேன். அது இன்னொரு நாளைக்கு அது அது புக்ஸ் இருக்கு, அதுக்கு அது புக் மாதிரி இருக்கும், அதில் நிறைய இருக்கும். அதை எடுத்து எடுத்து நம்ம போட்டுட்டே உட்காந்துருக்கணும். அதுவும் வந்து மூளைக்கான பயிற்சி தான். நம்மளுடைய புத்தி கூர்மையை அதிகமாக்கும், கவனச்சிதறல்களை சரி பண்ணி ரொம்ப வந்து ஒரு இதாக்கும் அப்படிங்கிறதுனால அதையும் நான் செய்வேன். இப்போ வந்து இதை பற்றி நீங்கள் இதில் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் உண்டு, இது யாரெல்லாம் எழுதுவீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள்.